அண்ணன் களஞ்சியத்தை நிப்பாட்டினதுக்கு அப்புறம் ஏற்கனவே வந்து எகிரி கிடந்த அந்த எதிர்பார்ப்பு அந்த மக்கள் மத்தியிலையும் சரி ஊடகங்கள் மத்தியிலையும் சரி மிக பெருசாகிடுது. நாம் தமிழர் கட்சிக்காரர்கள் சொல்லி நான் வந்து சொல்லல, என் ரிப்போர்ட்டர்ஸ் அனுப்பி கள நிலவரம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு தொகுதியிலையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுபடி பார்க்கும்போது தான் உறவுகளுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு விரைவில் வர இருக்கிற பாராளுமன்ற தேர்தலோட அந்த கள நிலவரத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுபடி பார்த்தா இன்னைக்கு எந்த மாவட்டத்தோட கள நிலவரத்தை நம்ம வந்து பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, விழுப்புரம் பாராளுமன்ற தொகுதியோட கள நிலவரத்தை தான் பார்க்க போகிறோம். அங்கே யார் நிற்கிறாங்க, எந்தெந்த கட்சிகள் வந்து நிற்கிது, அந்த கட்சிகளோட சாதகம் பாதகம் என்ன, எந்தெந்த கட்சியில் நின்னாலும் யார் யார் வந்து வெல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம ரிப்போர்ட்டர்ஸ் அனுப்பி அதுங்க சொன்ன ஏற்கனவே இருந்த அந்த தேர்தல்களோட ட்ராக் ரெக்கார்டெல்லாம் எடுத்து அதுலேருந்து நம்ம பார்த்து சொல்கிறோம். அதுபடி பார்க்க போகும்போது எந்தெந்த கட்சி நிற்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிமுக சார்பில் ஜெகன்மூர்த்தியை நிப்பாட்டுறாங்க, விடுதலை சிறுத்தைகள் நிற்கிது, தேமுதிக எந்த பக்கம் இருக்குன்னே தெரியல, அந்த கட்சி நிற்கும் அப்படின்றது சொல்கிறாங்க. இந்த பிஜேபி கூட்டணி அப்படிங்கிற இடத்துல தான் பாட்டாளி மக்கள் கட்சி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இது போல தான் வந்து பார்க்கும்போது எந்த கட்சி அந்த இடத்துல வந்து வலிமையாக நிற்குது, அந்த மண்ணுக்கு எந்த கட்சி தேவைப்படுது, அந்த மண்ணுக்கான வேட்பாளர் யார், அந்த மண்ணுக்கு இங்கேருந்து போய் யார் வந்து பாராளுமன்றத்தில் அந்த மக்களை வந்து காப்பாற்றுறதுக்கும் மண்ணை வந்து மீட்கிறதுக்கும் யார் வந்து குரல் எழுப்புவாங்க அப்படின்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இங்கே நாம் தமிழர் கட்சியிலிருந்து அண்ணன் மு களஞ்சியம் அவர்களை வேட்பாளராக அண்ணன் சீமான் அவர்கள் நிறுத்தி இருக்கிறாங்க. ஏன் இதை வந்து அண்ணன் சீமான் அவர்கள் மு களஞ்சியத்தை வந்து தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறத வந்து நம்ம முத பார்க்கணும். என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே இந்த இடத்துல வந்து இன்னொரு வேட்பாளரை தான் நாம் தமிழர் கட்சி சார்பாக அண்ணன் சீமான் அவர்கள் வந்து நிறுத்துவதா அறிவிச்சிருந்தாங்க. ஆனால் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உளவு பிரிவுல இருந்து ஒரு தகவல் போயிருக்கு. நாம் தமிழர் கட்சி வெல்லக்கூடிய தொகுதிகளில் முக்கியமான தொகுதியாக இருக்கிறது வந்து விழுப்புரம் தொகுதியும் அப்படின்னு சொல்லி உடனே எடுத்து என்ன பண்றாங்க, அதுக்கு வந்து என்ன செய்ய வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லி அரசியல் ஆசான், அதாவது இந்த சமகாலத்துல வந்து மிக சிறந்த ஒரு அரசியல் கணக்கு போடுற ஒரு அரசியல் ஞானி அண்ணன் சீமான் வந்து என்ன செய்யறாரு, அந்த ஸ்டார் கேண்டிடேட் அப்படிம்பாங்கல்ல, அதை நட்சத்திர வேட்பாளர்கள் அவங்கள வந்து போட்டுட்டோம்னா அந்த பகுதியில் வந்து வெற்றியை உறுதி பண்ணலாம் அப்படின்றது தெரிய வருது அண்ணனுக்கு. அதுக்கப்புறம் தான் அண்ணன் சீமான் அவர்கள் என்ன செய்கிறாங்க, அங்கே நின்ன வேட்பாளர்கிட்ட தம்பி நீ கொஞ்சம் ஒதுங்கிக்க, நம்ம தம்பி களஞ்சியத்தை வந்து நிப்பாட்டுவோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவரு என்ன செய்கிறாரு, அண்ணனின் மொழிக்கு ஏற்ப இந்த இடத்துல நமக்கான வெற்றி தான் வேணும், நம்ம மண்ணின் வெற்றி தான் நமக்கு வேணும், அண்ணனின் வெற்றி தான் நமக்கு வேணும் அப்படிங்கிறத உணர்ந்து நீங்கள் யாரை வந்து வேட்பாளரை போட்டாலும் நான் வந்து வேலை செய்கிறேனே அப்படின்னு சொல்லி தான் அவரும் வந்து ஒதுங்கிடுறாரு. உடனடியாக அண்ணன் மு களஞ்சியத்தை வந்து அந்த இடத்துல நிப்பாட்டுறாங்க.
அண்ணன் களஞ்சியத்தை நிப்பாட்டினதுக்கு அப்புறம் ஏற்கனவே வந்து எகிரி கிடந்த அந்த எதிர்பார்ப்பு அந்த மக்கள் மத்தியிலையும் சரி ஊடகங்கள் மத்தியிலையும் சரி மிக பெருசாகிடுது. அண்ணன் களஞ்சியத்தை வந்து ஏன் நிப்பாட்டுறாங்க அப்படின்னா, சாதாரணமாகவே அண்ணன் களஞ்சியத்திட்ட வந்து பழகுனவங்களுக்கு தெரியும், ஏதோ ஒரு பிரச்சனை எங்கேயோ ஒரு இடத்துல நடக்குது அப்படின்னம்னா எத்தனை மணிக்கு நம்ம ஒரு ஃபோன் எடுத்து அடித்து பேசினாலும் உடனடியாக எடுப்பார். ஒருவேளை அவர் தூங்கிட்டு இருக்க ஒரு நேரம் ஆயிடுது, நள்ளிரவு ஆயிடுதுன்னா கூட எப்போ எந்திரிக்கிறாரோ உடனடியாக பார்த்துட்டு, தம்பி கூப்பிட்டுருந்தீங்களா அப்படிம்பாரு. ஆமாண்ணே அப்படின்னு சொல்லி அந்த பிரச்சனையை எடுத்து சொன்னோம்னா உடனே ஐயோ அதுக்கு என்ன தம்பி செய்யணும், ஒன்று செஞ்சிருவோம் தம்பி, அது பண்ணிடுவோம் தம்பி அப்படின்னா ஒரு அந்த பதட்டத்தோட இருப்பாப்ப. அந்த பதட்டத்தில் வந்து எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தாய் கோழி வந்து அந்த குஞ்சுகளை காப்பாற்றுறதுக்கு எவ்வளோ ஒரு அந்த ஒரு அக்கறை எடுத்துக்குமோ அதே போல் ஒரு அக்கறை எடுத்துக்குவார். அதே போல் வந்து நாங்கள் வந்து இங்கே தஞ்சாவூர்லலாம் அவரை வச்சு பல வேலைகள் நாங்கள் செய்திருக்கிறோம். சம்மந்தமே இல்லாமல் ஒரு சுடுகாடுகளில் வந்து நான் அதை கட்ட போகிறேன், இதை கட்ட போகிறேன், கல்லறையெல்லாம் கட்ட போகிறேன்னு சொன்ன சமயத்தில் இரவோட இரவாக வந்து அண்ணன்ட்ட அழைச்சி பேசி அண்ணன் ஒன்றே சொல்கிறாங்க, இல்லை உடனடியாக வந்து என் தலைமையில் வந்து ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும், நீங்கள் சொல்லுங்க தம்பி, நம்ம வந்து எதாவது நம்ம பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி அண்ணன் களஞ்சியம் ஒன்று சொல்கிறாங்க. சொன்னகையோட மறுநாள் அந்த திட்டமே வந்து நிறுத்தப்பட்டது. இது வரலாறு. இது எனக்கே இவ்வளோ ஒரு அனுபவம் இருக்குங்கும்போது அண்ணன் சீமான் அவர்களுக்கு எவ்வளோ ஒரு அனுபவம் அண்ணன் களஞ்சியத்திட்ட கிடைச்சிருக்கும். அதை வச்சுதான் அண்ணன் சீமான் என்ன செய்யறாரு, அண்ணன் களஞ்சியத்தை வந்து நிப்பாட்டுறாரு. அந்த இடத்துல மக்களை உடனடியாக போய் சந்திக்க ஆரம்பிச்சிடறாரு. சந்திச்சு அங்கே போற இடத்துலலாம் சரியான வரவேற்பு எல்லா இடத்துலையும். கடைகளுக்கு போனால் கடைகளில் வந்து வேற கட்சிக்காரர்கள்லாம் வராங்க, வந்து அண்ணன் எங்களுக்கு இந்த கோரிக்கைகள்லாம் இருக்கு, நீங்க தான் வெளில போறீங்க, எங்களுக்கு செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை வந்து யார் சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சிக்காரர்கள் சொல்லி நான் வந்து சொல்லல, என் ரிப்போர்ட்டர்ஸ் அனுப்பி கள நிலவரம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு தொகுதியிலையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுபடி பார்க்கும்போது தான் இந்த இடத்துல வந்து நாம் தமிழருக்கு நல்லபடியாக வாய்ப்பு இருக்கு, அண்ணன் சீமானின் தம்பி மு களஞ்சியம் அவர்கள் உறுதியாக வெல்வாங்க அப்படிங்கிறது தெரிய வருது. அங்க இதுக்கு முன்னாடி நடந்த தேர்தல்களில் என்னென்ன நடந்துச்சு, யார் யார் வேட்பாளர் நிப்பாட்டினாங்க, அங்க கள நிலவரம் எப்படி இருந்துச்சு, நிஜமா அந்த இடத்துல மக்கள் வந்து உறுதியாக வென்றார்களா அப்படின்னு பார்த்தா வெற்றி பெற்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இதுக்கு முன்னாடி வந்து ரவிக்குமார் அண்ணன் தான் வந்து வெற்றி பெற்றிருக்கிறாரு. அவர் தான் பாராளுமன்ற உறுப்பினர். அவரு எந்த கட்சி சின்னத்துல நின்று வெற்றி பெற்றாருன்னு பார்த்தீங்கன்னா திமுகவோட கூட்டணியில நின்று திமுகவின் உதயசூரியன் சின்னத்துல நின்று வெற்றி பெறாரு. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, இவரோட பிரச்சனைகளை போய் ஏதாவது நம்ம வந்து பாராளுமன்றத்தில் பேசணும் அப்படின்னா அங்க திமுக கொறடா கிட்ட பேசி அனுமதி வாங்கி அதுக்கப்புறம் தான் வந்து அந்த பிரச்சனையை எடுத்து பேசணும். அதனால வந்து அந்த மக்களுக்கு வந்து எந்தவித நல்ல காரியங்களும் முழுமையா வந்து செய்ய முடியல அவரால் அப்படிங்கிறது தான் நடந்திருந்திருக்கு. அதுதான் வந்து அந்த கள நிலவரம் நமக்கு வந்து உணர்த்துது. இப்போ என்ன செய்யறாங்க, அதே போல வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுகவுடைய தான் கூட்டணியில இருக்கிறாங்க. அதையும் பாருங்க, 3 சீட்டு கேட்டாங்க, அதுலயும் ஒரு இடத்த விட்டுட்டு ரெண்டே ரெண்டு இடத்த தான் கொடுத்துருக்குறாங்க. அந்த ஒரு இடம் வந்து விழுப்புரமா இருக்கு. ஆனா என்ன சொல்றாங்க, இந்த முறை எங்களுக்கு வந்து நாங்க எங்க சின்னத்துல தான் நிற்போம் அப்படின்னு சொல்லி வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சின்னு சொல்லிட்டாங்க. அப்ப என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே என்ன நடந்துச்சு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, ஏற்கனவே திமுக கூட்டணியில விடுதலை சிறுத்தைகள் இருந்தாலும் தேர்தல் நேரங்களில் கொடியை கூட வந்து ஒன்றா கட்ட மாட்டாங்க. ஆனா என்ன சொல்லுவாங்க, நாங்களாம் கூட்டணியில இருக்கிறோம்னு சொல்லுவாங்க. அப்ப அவங்களுக்கு என்ன வேணும்னா, விடுதலை சிறுத்தைகள்ல கோஷம் போறதுக்கு ஆட்கள் நிறையா இருக்கிறாங்க, உண்மையா உழைக்கிறதுக்கு ஆட்கள் நிறையா இருக்கிறாங்க. அதனால வந்து திமுகவின் வெற்றிக்கு வந்து விடுதலை சிறுத்தைகள் உழைக்குமே தவிர விடுதலை சிறுத்தைகளின் வெற்றிக்கு வந்து திமுக உழைக்காது, வேலை செய்யாதுங்கிறது தான் யதார்த்தமான ஒரு நிலையா இருக்குது. அதே போலதான் இங்க அண்ணா திமுக அப்படின்னு நீங்க எடுத்து இன்னொரு பக்கம் பார்க்கணும். அண்ணா திமுகன்னு நம்ம எடுத்து பார்க்கும்போது அண்ணா திமுகவில் எது அண்ணா திமுக? ஒருவேளை இவர் ஜெயிச்சுட்டா இவர் வந்து நான் தான் அண்ணா திமுகன்னு சொல்லுவாரு அப்படின்னு சொல்லி அவரு, அதே போல இவங்க தான் எனக்கு துரோகி அப்படின்னு சொல்லி அவங்க, அவங்க தான் இன துரோகி அப்படின்னு சொல்லி இவங்க. ஆனா இவங்க எல்லாரையும் பார்த்துட்டு என்ன செய்யறாங்க மக்கள், இவங்க மொத்தமே வந்து நமக்கு துரோகி தான்டா அப்படின்னு சொல்லி வந்து மக்கள் வந்து மிகப்பெரிய ஒரு வெறுப்புல இருக்கிறாங்க. அதோட எடுத்துக்காட்டாக தான் ஜெயலலிதா அவர்களோட பிறந்த நாளுக்கு மேற்கொண்டு நம்ம வந்து பார்க்கும்போது தஞ்சாவூர்ல அவ்வளோ கூட்டம் இருக்கும். ஆனால் இந்த வருஷம் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெறும் காலிச்சேர் தான் நிறைய கிடந்துச்சு. அதான் அவங்க வச்சிருந்த பதாகைகள் இருந்த எண்ணிக்கையில கூட வந்து அங்கே ஆட்கள் உட்காரல, தொண்டர்கள் உட்காரல. அதான் வந்து நிலவரமா இருக்குது. நம்ம வெளியில பார்க்கும்போது பல மாவட்டங்கள் அப்படிதான் இருக்கு அப்படிங்கிறதான் சொல்றாங்க. அந்த கூட்டணியில தான் அண்ணன் பூவை ஜெகன்மூர்த்தியை வந்து அந்த தொகுதிக்கு வந்து நிப்பாட்ட போறாங்க. அண்ணன் பூவை ஜெகன்மூர்த்திக்கு அந்த இடத்துல எவ்வளோ கட்டமைப்பு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதுவும் சொல்லிக்கிற அளவுக்கு கட்டமைப்பு அங்கெல்லாம் இல்லை அப்படிங்கிறத நிதர்சனமான உண்மையா இருக்கு. அப்போ என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஜெகன்மூர்த்தி அண்ணன் கட்சியிலையும் அங்கே ஆள் இல்லை, அதே போல் அதிமுகவும் வேலை பார்க்கல, வேலை பார்க்காது. அப்போ என்ன நடக்கும்னா, உறுதியாக வந்து அண்ணன் வந்து வெல்றது வாய்ப்பு இல்லாமல் போயிடும். அண்ணன் ஜெகன்மூர்த்தி வந்து வெற்றி கோட்டை தொடுறதுக்கு கூட வாய்ப்பு இல்லாத ஒரு சூழல் தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. அப்போ இதுக்கப்புறம் வந்து மாறிடுமா அப்படின்னு பார்த்தோம்னா வாய்ப்பு இல்லை. ஏன்னா வந்து நம்ம ஒரு 4 வருஷம் 5 வருஷமா நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னும் அந்த கட்சி வந்து 2-3 வந்தாலும் உடையுமே தவிர இன்னமும் சேரத்துக்கு உண்டான வாய்ப்பு இல்லை. அதுதான் வந்து கலை யதார்த்தமாக இருக்கு. அப்போ அடுத்தது வந்து என்ன இருக்கு அந்த பகுதியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாட்டாளி மக்கள் கட்சி. பாட்டாளி மக்கள் கட்சி அந்த பகுதியில் ஒரு காலகட்டத்தில் மிகவும் கோலோச்சி வளர்ந்துருந்தா கூட இன்னைக்கு என்ன நடந்திருக்கு நிலைமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து அதோட ஸ்திரத்தன்மையை வந்து இழந்துருது. ஒரு ஒரு கட்சியிலேயே மாற்றி மாற்றி கூட்டணியை வச்சு இந்த தலைமை அந்த தலைமைன்னு சொல்லி அப்போ என்ன ஆகி போயிடுது, மக்களுக்கே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அதிருப்தி வந்துடுது. அதனால வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் வாய்ப்பு இருக்கிறதுக்கு மிக மிக குறைவு. அப்போ அடுத்தது என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேமுதிக. அந்த ஐயா உயிரோடு இருந்தப்ப அந்த ஐயா வந்து படத்தில் நடித்தவர் நல்லவர். அதே போல் அவர் வந்து அன்னதானம்லாம் போடுவார். ஆனால் அவ்வளோ நல்லவர் யாரை உருவாக்கி வச்சிருக்காரு, யாரை உருவாக்கி வச்சிருந்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசியல்ல அவர் ஒரு சோத்தையே தின்னுட்டு அவருக்கு கொடுத்த வெற்றியை வாங்கிக்கிட்டு ஆனா அவருக்கே துரோகம் செய்த நிறைய பேரை தான் பொறுப்பாளராக போட்டு வச்சிருந்தா, நிறைய பேரை வந்து வெற்றி பெற வச்சிருந்தாரு. அதுல மிச்சம் சொச்சம் உள்ளவர்கள் நிறைய பேர் தான் இப்ப மிச்சமா இருக்கிறவங்க. அப்ப அவருக்கே உண்மையா இல்லாதவங்க மண்ணுக்கு உண்மையா இருப்பாங்களா, நமக்கு உண்மையா இருப்பாங்களா, வென்றுட்டா வந்து எதுவும் செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லி மக்கள் மனசுல ஒரு எண்ணம் தோன்றிடுச்சு. அப்ப அவங்களுக்கும் வெற்றிங்கிறது நினைச்சு பார்க்கக்கூடிய சூழ்நிலையிலே இல்லாத ஒரு இடத்துல தான் இருக்கு. அப்ப இதெல்லாம் ஒட்டு மொத்தமா பார்க்கும்போது தான் அரசியல் ஆசான் அண்ணன் சீமான் வந்து என்ன செய்யறாங்க, இந்த பகுதியில் உறுதியாக வெல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு, பாராளுமன்றத்துக்குள்ள போய் நம்ம மண்ணுக்கான பேச்சை எடுத்து பேசணும், மக்களை வந்து காக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் அண்ணன் மு களஞ்சியத்தை அந்த இடத்துல வந்து வேட்பாளர் நிறுத்தி இருக்கிறாங்க. இன்னைக்கு அந்த இடத்துல மு களஞ்சியம் அண்ணன் அவர்கள் வெளியில போற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு வரவேற்பு இருக்கு. இந்த கட்சி அந்த கட்சி இல்லாமல் எல்லா கட்சியில உள்ள அந்த தொண்டர்களும் சரி, பொதுமக்களும் சரி, டீ கடையில இருந்து வெளியில நடக்கிற இடங்கள்ல இருந்து எல்லா இடத்துலையும் அவருக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பை கொடுக்குறாங்க. நாம் தமிழர் கட்சி வெல்லக்கூடிய தொகுதியில முதன்மையான தொகுதியா விழுப்புரம் அமையும் அப்படிங்கிறதான் கள நிலவரம் இன்னை வரைக்கும் நமக்கு சொல்லுது. அப்ப இது வந்து எப்பயாவது மாறிடுமா அப்படின்னு பார்த்தா மாறும். என்ன மாறும்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து நாம் தமிழர் கட்சியோட வேட்பாளராக நிற்கிற அண்ணன் மு களஞ்சியம் அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக வந்து போவாரு. நாம் தமிழர் கட்சி சார்பில் அண்ணனுக்கு வெற்றி கனிகளை கொண்டு போய் தருவாரு அப்படிங்கிற மாற்றம் தான் ஏற்படும். நமக்கு இன்னமும் வர வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மக்களுக்கு கொடுக்க வேண்டிய வாக்குச்சீட்டும் நமக்கு கொடுக்க வேண்டிய சின்னமும் தான். அந்த சின்னத்தை வந்து நம்ம ஒழுங்காக கொண்டு போய் சேர்த்துருவோம். அப்போ சேர்த்துட்டோம்னா என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உறுதியாக வந்து நாம் தமிழர் கட்சி வெல்லும் அப்படிங்கிறது தான் விழுப்புரம் கள நிலவரமாக இருக்குது. அடுத்த தொகுதிகளை அடுத்தடுத்த நிகழ்வுகளை நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.